வணக்கம். செல்வகுமாரின் கடல் தொழில் செய்பவர்களுக்கு முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 23 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடலை பொறுத்த வரைக்கும் இப்போ அரபிக்கடலில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அரபிக்கடலில் அச்சுறுத்தல் இருக்கு என்று சொன்னாலும் பெரிய அச்சுறுத்தல் இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி லட்சத்தீவை தாண்டி மேற்கு நோக்கி போயிட்டே இருக்கு. அது ரொம்ப தூரம் போயிடுச்சு. லட்சத்தீவையெல்லாம் தாண்டி போய்விட்டது. அரபிக்கடலை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் அரபிக்கடலை கொஞ்சம் அந்த குமரிக்கடலை ஒட்டிய பகுதியில் கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்கு. கன்னியாகுமரி கொல்லங்கோடை ஒட்டிய பகுதி. இப்போ நிகழ்வு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நிகழ்வு தான் வங்கக்கடல் இருக்கு. அரபிக்கடல் நிகழ்வு அது போயிட்டே இருக்குது. அது தாழ்வு பகுதியாக ஏடன் வளைகுடா மற்றும் ஓமன் நோக்கி போயிட்டே இருக்கு. சரி, ஏமன் நோக்கி போயிட்டு இருக்கு. அது வேண்டாம், நம்ம அதை பேச வேண்டாம். அங்கே போகவும் போகிறதில்லை நீங்கள். இப்போது வங்கக்கடலை ஒன்று இலங்கைக்கு தெற்கு புறம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்கு, தாழ்வு நிலை. இன்னொன்று தெற்கு, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் என்று சொல்வதை விட சுமத்ரா மற்றும் மலேசியா இடைப்பட்ட பகுதியில் சுமத்ரா தீவிற்கு வடகிழக்கே ஒரு நிகழ்வு இருக்கு, காற்று சுழற்சி. இன்னும் தெற்கு அந்தமானுக்கே வெள்ள. ரைட். இப்போ வரிசை கட்டின்னு இருக்குது நிகழ்வு, அது வேற விஷயம். எல்லாம் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கு. எந்த நிகழ்வு தீவிரமடைஞ்சதோ அதுக்கு வந்து நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி வரும், தெற்கிருந்து காற்று வலுவாக இருக்கும். இப்போ கிழக்கு வடகிழக்கு காற்று தான் தமிழ்நாட்டில் ஏறுது. இதனால தமிழ்நாட்டின் கரையோரம், அதுலேயும் குறிப்பாக தென்கடலோரம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோரத்திலையும், அதே போல் புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் கடலோரத்திலையும், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட கடலோரத்திலையும் கொஞ்சம் வலுவான கடற்காற்று இருக்குது. கடலுக்குள்ள, தரையில் இல்லை, கடலுக்குள்ள. இது கண்டிப்பாக மீனவர்களுக்கு வலை விரிப்பதில் சவால் தான். தயவு செய்து கடலுக்குள் இறங்க வேண்டாம். அதே போல ஆழ்கடலில் அதிகமான காற்று இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் கடுமையான காற்று குமரி கடல்லையே இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால கடலுக்குள் இறங்க வேண்டாம்.
அரபிக்கடல் கூட பிரச்சனை இல்லை, வங்கக்கடலில் இறங்க வேண்டாம். குமரிக்கடல் வங்கக்கடல் வேண்டவே வேண்டாம். ரைட்டு. இப்போ இந்த காற்று இன்றைக்கு பிற்பகலிருந்து கொஞ்சம் வேகம் எடுக்கும் என்று தெரிகிறது. ஏன்னா தாழ்வு பகுதியாக மாறப்போகுது இலங்கை நிகழ்வு, இலங்கை தெற்கு பகுதி நிகழ்வு. இதனால குமரிக்கடல் மற்றும் ஒட்டுமொத்த வங்கக்கடல், அதாவது கொல்கத்தா முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள வங்கக்கடல், அதே போல கன்னியாகுமரி முதல் அந்தமான் வரைக்கும் உள்ள வங்கக்கடலில், அந்தமானை தாண்டி அது தாய்லாந்து மற்றும் மலேசியா வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் வலிமையான காற்று இருக்கிறது. கடலுக்குள் இறங்க வேண்டாம். இந்த நிகழ்வு தீவிரமடைய போகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கை கிட்ட இருக்கிறது தான் தீவிரமடையும் போது முதல்ல 24ஆம் தேதி 25ஆம் தேதி மேலும் தீவிரமடைஞ்சு 26ஆம் தேதி வாக்கில் ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவும் மண்டலமாகவும் மாறும். 26ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இலங்கையை ஒட்டியே தமிழ்நாட்டை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால தயவு செய்து இதுவரை கடலுக்குள்ள இருந்தாலும் இதற்கு மேல கடலுக்குள் இருக்க வேண்டாம். வரக்கூடிய 24ஆம் தேதி திங்கட்கிழமைக்குள் ஆழ்கடலில் இருந்தால் வங்கக்கடல் குமரிக்கடலை பத்தி நான் சொல்றேன். அரபிக்கடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அரபிக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி இருக்குது, அது பெரிய காற்று இல்லை, அச்சுறுத்தல் இல்லை. அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் நீரோட்டம் தான் பிரச்சனைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குமரிக்கடல் ஒட்டுமொத்த வங்கக்கடலை யாராவது இதுவரைக்கும் மீன்பிடித்துக் கொண்டிருந்தாலும் நாளை 24ஆம் தேதி திங்கட்கிழமைக்குள் கடல் கரை திரும்பி விட வேண்டும். 25, 26, 27, 28, 29 இந்த மாத இறுதி வரை நிகழ்வு வலிமை பெற இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்க போகுது. இதனால காற்று பாதிப்பு எதுவும் கரையில் இருக்காது. கரையில் இருக்கிறவங்களுக்கு எந்த அச்சமும் பட வேண்டாம். கரையில் எந்த காற்று பாதிப்பும் இருக்காது. கடலுக்குள் மீன்பிடி தொழில் செய்பவர்களுக்கு, கடல் தொழில் செய்பவர்களுக்கு, சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசலுக்கும், அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்து, சிறு கப்பல் சரக்கு போக்குவரத்து மற்றும் இதற்கெல்லாம் கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும். அதே போல் நாகப்பட்டினம் தலைமன்னார், நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடைப்பட்ட படகு போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, இதற்கெல்லாம் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து மாத இறுதி வரை இருக்க போகிறது என்பதன் காரணமாக ஆழ்கடலில் இருந்தால் உடனடியாக கரை திரும்பிவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குமரிக்கடலையும் அதே போலதான். குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, இந்தியா இலங்கை இடைப்பட்ட நீரிணைப்பு பகுதியிலையும் அப்படித்தான் வேண்டாம். அரபிக்கடலில் மட்டும் பிரச்சனை இல்லை. இது தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து காற்று பாதிப்பு இல்லாமல் மழையை மட்டும் கொடுக்கும். அதே வேளையில் கடலுக்குள் இருந்து கொண்டு கடலில் காற்றை அதிகமாக அச்சுறுத்தும். அச்சுறுத்தல் காற்று தடையெல்லாம் விதிக்கப்படும். 1ஆம் 2ஆம் என்ன எச்சரிக்கை கொண்டுலாம் ஏற்றப்படும். அப்படிப்பட்ட நிகழ்வு இருக்கிற என்பதனால தயவுசெய்து கடலுக்குள் செல்ல வேண்டாம். இலங்கைக்கு அருகிலே நிகழ்வு உருவாகும் என்பதனால, இலங்கை மற்றும் வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரையோரம் நெருங்கும் என்பதனால தயவுசெய்து கடலுக்குள் செல்ல வேண்டாம். கடலுக்குள் இருந்தாலும் கரை திரும்ப கேட்டுக்கொள்ளுங்கள். திங்கட்கிழமைக்கு மேல் கடலுக்குள் இருக்க வேண்டாம். இன்றைக்கே தடை விதிக்கப்பட்டிருக்கிறதே. ஏற்கனவே வாரக்கணக்கில் தொழில் செய்வதற்காக உள்ளே சென்றிருந்தால் அவர்களை கரைக்கு திரும்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், ஆழ்கடல் வரைக்கும், அந்தமான் வரைக்குமே. சரி, எப்போ சார் கடலுக்கு போகலாம்? கடலுக்கு போகிறது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இதெல்லாம் முடியாது. அடுத்து ஒரு நிகழ்வு வந்து அந்தமானில் இருக்குன்னு சொல்கிறோமா? இப்போ அந்தமானில் அது வந்து சுமத்ரா மற்றும் இந்தோனேஷியாவோட சுமத்ரா மற்றும் மலேசியா இடைப்பட்ட பகுதியில் இருக்குது இல்லையா? அது எப்போ வந்து தீவிரமடையும்னா 29, 28ஆம் தேதி தாங்க தீவிரமடையும். அது வந்து தாழ்வு பகுதியாகும். மாத இறுதியில் தான் தாழ்வு பகுதியாகும். அப்போ அது வர்றது 3ஆம் தேதி ஆகிடும், 2ஆம் தேதி 3ஆம் தேதி. அதனால் இந்த அந்தமான் பகுதியில் தாழ்வு பகுதி ஆகும்பொழுது மட்டும் என்ன குறைச்சலாக கடலோரம் மீன் பிடிக்கலாம். இந்த நிகழ்வு மழையெல்லாம் கொடுத்து செயலிழந்த பிறகு ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி மீன் பிடிக்கலாம். ஆனால் அடுத்த நிகழ்வு 3ஆம் தேதி வந்துவிடும், டிசம்பர் 3ஆம் தேதி. ஆக டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் இறுதி வரை இருக்கு. ஜனவரி கிறிஸ்துமஸுக்கு ஒன்றா ஒரு இடைவெளி கொடுக்கும். ஆனால் ஜனவரிலையும் இருக்குது. ஆனால் ஒரு நாள் இடைவெளி கொடுக்கலாம், சில நேரத்தில் 2 நாள் இடைவெளி கொடுக்கலாம். அதனால் அந்த இடைவெளி அறிந்து நீங்கள் கடல் தொழில் செய்ய வேணும். காற்று என்பது தொடர்ந்து நாளையிலிருந்து கொஞ்சம் அதிகமாகும். கடைக்கு திரும்ப கேட்டுக்கொள்கிறேன் கடல் இருந்தால். அதற்கு பிறகு பெரிய ஒரு நிகழ்வு இல்லாவிட்டாலும், அதாவது சாரி மன்னிக்கவும், இந்த மாத இறுதி வரைக்கும் அச்சுறுத்தல் இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய நிகழ்வு தொலைவில் இருக்கும். அது நெருங்கி வரும் முறை இங்கே கடலோரத்தில் மட்டும் ஒரு 2 நாள் மீன் பிடிக்கலாம். 1ஆம் தேதி 2ஆம் தேதி, அது 3ஆம் தேதி வந்துடும். ஆழ்கடலுக்கு அப்போ போகக்கூடாது. அடுத்த நிகழ்வு 3லிருந்து 8ஆம் தேதி வரை. இப்படி ஒரு நாள் இடைவெளி கொடுத்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் அதாவது கிறிஸ்மஸ் வரை இருக்குது. கிறிஸ்மஸுக்கு பிறகு ஒரு நிகழ்வு இருக்குது. இப்படி ஜனவரியிலும் நிகழ்வு இருக்குது என்பதனால் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து கடலுக்குள் செல்வது நன்மை என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.